வணக்கம் and welcome to Unave Amirdham. பொதுவாகவே வந்து ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருந்தை விட மனசுல வந்து ஒரு தைரியமும் ஒரு உறுதியும் இருந்தாலே போதும், அது எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் அதுல இருந்து நம்ம மீண்டு வரலான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நிகழ்ச்சியில இந்த ஒரு வாரம் முழுக்க மன உறுதியை இம்ப்ரூவ் ஆக்கக்கூடிய உணவு வகைகளை தான் பார்க்க போறோம். ஸோ முதல் நாளான இன்னைக்கு என்ன உணவுன்னு டாக்டர் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ டாக்டர், எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு தைரியமும் ஒரு உறுதியும் இது நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலே வந்து கண்டிப்பா அது நீங்கிடும். ஸோ மாஸ்டர் ஆஃப் மெடிசன்னு சொல்லலாம். இந்த ஒரு வாரம் நீங்க வந்து சொல்லக்கூடிய விஷயத்த வந்து அப்படி சொல்லலாம் இல்லையா டாக்டர்? ஸோ முதல் நாளான இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு உணவு வகை மன உறுதியை வலுப்படுத்தக்கூடிய வகைன்னு சொல்லுங்க.
அலிசி விதை கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கோம் டாக்டர்.
ஃப்ளாக்ஸீடுன்னு சொல்லுவாங்க. இந்த அலிசி விதையும் எள்ளு விதையும் சேர்ந்து ஒரு எள்ளுருண்டை மாதிரி செஞ்சிடலாம்.
ஆஹா, சூப்பர் டாக்டர்.
அந்த அலிசி விதையும் சரி எள்ளூரும் எள்ளும் சரி மன வலிமையை மேம்படுத்தக்கூடிய ஒரு பொருட்களாக இருக்குது.
ஓகே,
எப்போதுமே நம்ம உடல் மனம் ரெண்டுமே ஒன்றாவே இயங்கக்கூடியது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். உடல் உறுதியாக இருந்ததுன்னா மனமும் உறுதியாக இருக்கும். இந்த மன உறுதியாக இருந்ததுன்னா உடலில் நோய்கள் வராது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இந்த மன உறுதியோடு இருக்கிறது அப்படிங்கிறது நோயிலிருந்து நாம் வந்து பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகள்லேருந்து நாம் நம்மளை விடுபடுத்தி தனியாக நாம் வந்து ஒரு சிறப்பாக செயல்படுறதுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு இந்த மன உறுதி ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களுக்கும், எல்லா நோய்களும் எடுத்தாலும் சரி, அதில் முதன்மையான காரணமாக அந்த மனப்பதற்றமும் மன அழுத்தமும் இருக்குது. சில சமயத்தில் துணை காரணமாக முதல் காரணம் ஒன்றா இருக்கும். அதை அதனுடைய அதை மேம்படுத்துறதுக்கு அல்லது அதை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸோ அல்லது டிப்ரெஷனோ காரணமாக இருக்குது. அப்படி எப்படி பார்த்தாலும் ஒரு நோய் முத்தி போகிறதுக்கோ அல்லது நோய் உருவாகிறதுக்கோ இந்த மனப்பதற்றம், மனதினுடைய வலிமை குறைவு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் மன உறுதியை கொடுக்கக்கூடிய உணவு வகைகளை இந்த வாரம் அதுக்காக தான் நம்ம சொல்ல போகிறோம்.
Okay doctor. So இந்த அரிசி விதை எள்ளுருண்டை வந்து எல்லாருமே சாப்பிடலாமா? சின்ன குழந்தைங்கள் கூட சாப்பிடலாமா?
எல்லாருமே சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிடலாம். ஆனால் இதை ரொம்ப முறையாக பக்குவமாக அதை செஞ்சு உருட்டி வச்சுக்கணும்.
ஓகே.
அப்படின்னா தான் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும், முழுமையான பலனும் கிடைக்கும். இதில் இந்த தண்ணீரில் ரெண்டையும் ஊற வைக்கணும். எள்ளையும் சரி அரிசி விதையும் நல்லா ஊற வச்சு அந்த தண்ணீரெல்லாம் முழுமையாக கொட்டிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சு அதில் உள்ள அந்த மேலே உள்ள கசடுகளெல்லாம் நீக்கிட்டு முழுமையாக ஒரு காட்டன் துணியில் வச்சு நிழலில் காய வச்சு வச்சுக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டையும் இளம் வறுப்பாக வறுத்து பொடி பண்ணிக்கிட்டு அதில் பனை வெல்ல பாகு கலந்து உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும்.
ஸோ இது கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க டாக்டர். ஸோ எவ்வளோ நாளுக்குள்ளே அது சாப்பிடணும், இல்லை இவ்வளோ நாளுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாது அப்படி ஏதாச்சும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
இல்லை, பொதுவாக இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
ஓகே.
நல்ல தரமானதாக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு வாரம் வரைக்கும் பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா பொடி பண்ணின விஷயங்கள் எல்லாமே பொதுவாக ரொம்ப நாள் வச்சுருக்க வேண்டியதில்லை.
Okay
அதனால் பொடி பண்ணி வெள்ளைப்பாகும் சேர்ந்ததுனால இதை ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து கொடுக்கலாம். குறிப்பாக சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பாற்றல் மேம்படுறதுக்கும், அவங்களுடைய உடல் உள் திசுக்கள் பலப்படுறதுக்கும், பின்னால் எந்த பிரச்சனையும் வராமல் உடலை பாதுகாத்துக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்.
okay ஓகே டாக்டர். ஸோ இந்த அலிசி விதை எள் உருண்டையை எப்படி செய்யறதுன்னு நான் மக்களுக்கு காமிச்சிட்டு வந்தேன்.
நிச்சயமாக.
ஓகே நேயர்களே, அடுத்ததா நம்ம அலிசி விதை எள் உருண்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மன உறுதியை தரக்கூடிய அலிசி விதை எள்ளுருண்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அலிசி விதை எள்ளுருண்டை செய்ய தேவையான பொருட்கள்: ஆளி விதை, அலிசி விதை, வெள்ளைப்பாகு, எள்ளு. ஸோ அலிசி விதை எள்ளுருண்டை செய்ய தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்க. அடுத்ததாக வந்து இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த அலிசி விதை, ஆளி விதை, எள்ளு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிதமான சூட்டில் வறுத்து எடுக்கணும். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். இந்த அரிசி விதை, ஆளி விதை, எள்ளு இது எல்லாத்தையுமே வந்து சம அளவில் எடுத்து நம்ம வறுத்து எடுக்கணும். ஸோ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. எல்லாத்தையும் வந்து சம அளவில் எடுத்து போட்டுடலாம். ஆளி விதை, அரிசி விதை, எள்ளு இது மூணுத்தையும் நான் ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டிருக்கேன். ஸோ நல்லா மிதமான சூட்டில் வந்து நம்ம வறுத்து எடுத்தோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வறுத்து எடுத்தாலே வந்து தீஞ்சிடும். ஸோ சிம் ஃப்ளேமில் நல்லா வறுத்தெடுங்க. ஸோ இந்த மூணுத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுக்கும்போது விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து தீஞ்சிடும். ஸோ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ரிசல்ட்டே எப்போன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு எல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும். அண்ட் நம்ம வெள்ளை எள்ளு போட்டிருந்தோம், அந்த எள்ளு எல்லாமே வந்து ப்ரௌன் ஆகிடும். ஸோ எள்ளு எல்லாம் வெடிச்சிட்டு இருக்கு. அண்ட் எள்ளும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. ஸோ மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மிக்சரை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். ஸோ மிக்சி ஜார் எடுத்தாச்சு. இதில் வறுத்து வச்சுருக்க ஆளி விதை, அரிசி விதை, எள்ளு இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஜாரில் போட்டு வச்சிடலாம்.
ஸோ இந்த வறுத்து வச்சிருக்க இந்த மூணுத்தையும் வந்து நான் மிக்சியில் போட்டேன். அடுத்ததாக வந்து இதை பொடி பண்ணி எடுத்துடலாம். பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது உருண்டை மாதிரி நம்ம செய்கிறதுனால ரொம்ப பவுடர் ஆக்காமல் கொஞ்சம் குறுகுறுன்னு அரைச்சி எடுத்தால் போதும். ஸோ இந்த மிக்சரை வந்து நம்ம நல்லா வந்து குறுகுறுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ that உருண்டை சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பியாக இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ வந்து நம்ம உருண்டை செய்ய போகிறோம். ஸோ இந்த சட்டியில் இந்த அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து போட்டுடலாம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம இதை உருண்டை பிடிக்க போகிறோம். ஸோ உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட வெள்ளைப்பாகு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு உண்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வரலாம். அடுத்ததாக நம்ம வெள்ளைப்பாகு எடுத்தாச்சு. ஸோ எப்போவுமே வந்து நம்ம எள்ளுருண்டையெல்லாம் சாப்பிட்ருப்போம். அந்த எள்ளுருண்டையோட அந்த சத்து மட்டும் இல்லாமல் இந்த உருண்டையில் வந்து ஆலி விதை, அலிசி விதை, இது ரெண்டுத்தோட சத்தும் வந்து சேர்ந்து நம்ம சாப்பிடலாம். மாவு இங்கே ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்னா குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து இந்த உருண்டையை வந்து ஸ்நாக் ஐட்டமாக கொடுக்கலாம். ஸோ அலிசி விதை எள்ளுருண்டை வந்து இங்கே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பாக இது மன உறுதியை தரக்கூடிய ஒரு உருண்டை இது. கண்டிப்பாக குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி ரொம்பவே வந்து ரசித்து சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ஓகே நேயர்களே, அலிசி விதை எள்ளு உருண்டை எப்படி செய்யறதுன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அடுத்ததாக நேயர்கள் கேட்ட கேள்விகள் என் கையில் இருக்கு, டாக்டர் கிட்டே கேட்கலாம். டாக்டர் நரேஷ் தர்மபுரியிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு கொட்டாவி விட்டாலோ இல்லை தும்பினாலோ இல்லை ரொம்ப சிரிச்சாலோ வந்து திடீர்னு பிடிச்சிக்குதான். அது எதனால? ஏதாவது சத்து குறைபாடுனாலயா இல்லை வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருக்கிறனாலயான்னு அவங்க கேட்டிருக்காங்க. அண்ட் அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்குறாங்க.
பொதுவாக அந்த தசை பிடிப்பு அப்படிங்கிறது வந்து இருமும்போது தும்மும்போது எல்லா தசைகளும் வேகமாக சுருங்கி விரியக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது சில சமயம் அது அந்த மீட்சி திறன் குறையிறதுனால இந்த பிடிப்பு ஏற்படுறது அப்படிங்கிறது காரணம். இதில் அடிப்படை தாது உப்புக்கள்லாம், அதாவது சில ட்ரேஸ் எலமெண்ட்ஸ், சில விதமான வைட்டமின்கள் இதில் உடம்புல இருக்கு பற்றாக்குறை ஏற்படுறது தான் இந்த மாதிரியான பிடிப்பு ஏற்படுறதுக்கு காரணம்.
ஓகே.
நாம் என்ன செய்யணும், இந்த மாதிரி அடிக்கடி பிடிப்பு ஏற்படுறவங்கெல்லாம் வாரம் ஒரு முறை கட்டாயமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லணும்.
இந்த எண்ணெய் குளியல் அப்படிங்கிறதே வந்து இந்த பிடிப்பிலிருந்து நீக்கிறதுக்கு முதல் உபாயமாக இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் அதிகமாக உடம்புல உட உணவில் சேர்த்துக்கிறதும், பசு நெய் போதுமான அளவு உடம்புல சேர்த்துக்கிறதுக்கும் இந்த பிடிப்பிலேருந்து விடுபடலாம். என்னென்னா நல்லெண்ணெயில் இருக்கக்கூடிய உள் ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக வைட்டமின் இ, பசு நெய்யில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் இ, இதெல்லாமே இந்த தசை பிடிப்பு ஏற்படுறதை தடுக்கக்கூடிய வழிவகைகளை நம்ம உடம்புக்கு கொடுக்கும்.
Okay doctor.
அப்படிங்கிறதுனால கீரை, காய்கறி, பயிர் வகைகள், பழங்கள், இந்த மாதிரியான ஒரு கலந்த உணவு அப்படிங்கிறது இந்த பிடிப்புலேருந்து விடுபடுறதுக்கும், எண்ணெய் குளியல், நாலு மாதத்துக்கு ஒரு தடவை உடம்பை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த பேதி மருத்துவம், இது எல்லாமே ரொம்ப உதவியாக இருக்கும்.
அடுத்தது ஸ்ரீமதி திருச்செந்தூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆரஞ்சு, சாத்துக்குடி, அதாவது இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இதை சாப்பிட்டாலோ இல்லை ஜூஸ் குடிச்சாலோ, அதாவது ஐஸ் போடாம ஜூஸ் குடிச்சா கூட உடனே வந்து அவங்களுக்கு கோல்டு வந்துருதான் டாக்டர். ஸோ இது எதனாலன்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாக இந்த அலர்ஜி தன்மை அப்படிங்கிறது சிலருக்கு பிறவியிலே இருக்கும். அது பரம்பரையாக வரக்கூடிய அந்த அலர்ஜி தன்மை, ஜெனட்டிக்கலாக வரக்கூடியது. அப்பாவுக்கு, அம்மா கூட பிறந்தவங்களுக்கு, தாத்தா பாட்டி யாருக்காவது இருந்தது அப்படின்னாச்சுன்னா இந்த அலர்ஜி தன்மை இருக்கும். இந்த அலர்ஜி தன்மை பிறவியிலே இருக்கிறவங்க நீக்கக்கூடிய பொருட்களில் முக்கியமானது சாத்துக்குடி, கமலா, எலுமிச்சை.
ஓகே
இந்த மூணு பழங்களும் அவங்க நீக்கணும். ஒயிட் சுகர், டேபிள் சால்ட்டு, அப்புறம் வேறு மைதா, இது மாதிரியான பொருட்களெல்லாம் முழுமையாக நீக்கி ஆகணும். அது இல்லாமல் இந்த சாத்துக்குடி, கமலா, எலுமிச்சை, இந்த மாதிரி இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது பரம்பரை அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அந்த அலர்ஜி தன்மையை மேம்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதனால் அந்த பொருட்கள் எல்லாமே தும்மல் ஏற்படுத்துறதுக்கு வழிவகை செய்யும். அப்படிங்கிறதுனால அதை நீக்கிடணும். நீக்கிட்டு காலையில் இஞ்சி, பூண்டு, தேன் கலந்து காலையில் காலையில் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாச்சுன்னா இந்த நிலையிலேருந்து முழுமையை நீங்கிறதுக்கு ஒரு வழிவகை வரும்.
okay doctor, thank you so much doctor. நாளைக்கு நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியில பேசலாம். ஓகே நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அலிசி விதை எள்ளுருண்டையை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில ரொம்பவே ஒரு சிறப்பான உணவு வகையை தான் நீங்க பார்க்க போறீங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. Until then, it's bye from Unave Amirdham team.